வணக்கம். உரை மருந்துல நிறையா நிறையா விதங்கள்ல கொடுப்பாங்க, நிறைய பொருட்கள் கொடுப்பாங்க. இந்தியாவில் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதில் ஒன்று என்ன அப்படின்னா 3 பொருட்களை வச்சு ஜாதிக்காய், மாஜிக்காய், வசம்பு, கடுக்காய், மஞ்சள், இந்த மாதிரி நிறையா இருக்கும். இதில் ஒன்று என்னோட கிளைண்ட் வீட்டில் நான் அந்த கல்லில் உரசி தாய்ப்பால் ஊற்றி பிள்ளைக்கு எப்படி கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிற ஒரு வீடியோ இருக்கும், அதை நீங்கள் பாருங்கள். அதே போல் எந்த மருந்துகள் கொடுக்கணும், எதெல்லாம் எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்றது ஒரு அனுபவம் மிக்கவங்கள்ட்ட கேட்டுட்டு கொடுக்கறது நல்லது. இல்லை உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்து நீங்கள் கொடுத்தாலும் சரி, தெரிஞ்சு கொடுங்க, அதை அர்த்தம் புரிஞ்சு கொடுங்க. அது உண்மையாகவே பிள்ளைக்கு நல்லதாக தான் இருக்கும். இது கொடுக்கறதும் கொடுக்காம இருக்கிற.